இயேசு கிறிஸ்துவின் திறந்த வளமன நாமத்தினால உங்கள் அன்போடு வாழ்த்து வரவேற்கிறேன் பயணத்துல நீங்களும் பங்கு பெறும்படியா இந்த நாளைக்கு ஆசிரியத்தை தருவாராக நம்மளோட வாழ்க்கையில ஒரு புதிய செய்தி கேட்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் போதுமே இந்த போதுன்ற வார்த்தை நம்ம வாயிலிருந்து வர்றதே இல்லை இல்லைங்களா எதை கொடுத்தாலுமே ஆனால் சாப்பாட்டு விஷயத்துல மட்டும் வயிறு நிரம்பினா போதும்னு சொல்லிடுவோம் பட்டு வீடு வாசலா இருக்கட்டும் வாகன வசதியாக இருக்கட்டும் பொண்ணு பொருளாக இருக்கட்டும் நகை அணிகலனாக இருக்கட்டும் துணி மணியாக இருக்கட்டும் இன்னும் பற்பல காரியங்களும் நம்மளோட வாழ்க்கையில் இந்த போதும் என்ற வார்த்தை வருவதே இல்லை ஆண்டவர் இந்த நாளில் அதை தெளிவுபடுத்த விரும்புகிறார் ஒன்று ஒன்று திமித்தை ஆறு ஆறு சொல்கிறது போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் போதும் என்ற மனசு இருக்குன்னு பாருங்களேன் அதனோடு கூடிய தேவ பக்தி அதுதான் மிகுந்த ஆதாயம் சொல்றாங்க தேவன் கொடுத்த நன்மைகளில் நாம் திருப்தி அடைந்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் இதுவரை நடத்தி வந்த பாதையில தேவன் செய்த நன்மைகளுக்கு நன்றி ஏறெடுத்து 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 போதும் அப்பா செய்த நன்மைகள் என் படிப்புக்கு மேலாக என் வசதிக்கு மேலாக என் வாய்ப்புக்கு மேலாக என்னோட எதிர்பார்ப்புக்கு மேலாக செய்திகள் ஆண்டவரே நன்றியுள்ள இருதயத்தோடு அவர் நோக்கி பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் சகல ஆசிர்வாதத்தில் நம் திருப்தி அடைய வேண்டும் அப்படி திருப்தி அடையும் பொழுது நம்முடைய மனம் எப்பொழுதுமே எப்படி இருக்குமான்னு தெரியுங்களா பிளிப்பியர் நான்கு பதினொன்று சொல்லுகிறது நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன் மன ரம்யம் உங்க முகத்துல அந்த சந்தோஷம் குறையவே குறையாது பாருங்க திருப்தி இருந்தா என்ற மனசு இருந்தா ஏனென்றால் ஆண்டு அதை அதிகமா அறிவுறுத்துகிறார் மன ரம்யம் இன்னைக்கு மன ரம்யம் இல்லையே தமிழ்ல சொல்லுவாங்க மனம் ஒரு குரங்கு இங்க தாவிட்டே இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒன்னோட ஒன்று பெட்டரா தெரியும் எப்பயுமே இல்லைங்களா அது அல்ல வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில நீதிமொழிகள் பதினான்கு பதினான்கு சொல்கிறது நல்ல மனுஷனோ தன்னில் தானே திருப்தி அடைவான் எப்படி அது கொடுக்கப்பட்ட மனைவியில ஒரு திருப்தி கொடுக்கப்பட்ட கணவனிலே ஒரு திருப்தி கொடுக்கப்பட்ட பிள்ளைகளிலே ஒரு திருப்தி கொடுக்கப்பட்ட வியாபாரத்துல ஒரு திருப்தி கொடுக்கப்பட்ட வேலையில ஒரு திருப்தி கொடுக்கப்பட்ட படிப்புல ஒரு திருப்தி கொடுக்கப்பட்ட ஊழியத்தில் ஒரு திருப்தி இல்லைங்களா அது வேண்டும் அல்லவா ஆனா நம்ம என்ன பண்றோங்க எப்பயுமே மற்றவங்களை பார்க்கறோம் அவங்க இப்படி வளர்ந்துட்டாங்களே இப்படி இருக்கிறாங்களே நான் இன்னும் இப்படியே இருக்கிறேனே என்று அல்ல வாழ்க்கை ஆனால் அழகாய் சொல்லுகிறார் உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள் உங்களுக்கு இருக்கிறது போதும்னு சொல்லி பாருங்களேன் மேலும் மேலும் கொடுக்கக்கூடிய கத்தருடைய ஆண்டவர் அல்லவா எவ்ரேயர் பதிமூன்று ஐந்து சொல்கிறது நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கை விடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே ஆனா நம்ம கிறிஸ்துவ சமுதாயத்துல மேலே கீழ் ட்ரிம் பண்ணிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா யார் வீட்டுல அந்த வசனம் ஃபுல்லா இருக்குதா இருந்திருக்காத என்ன இருக்கும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கை விடுவதும் இல்லை அது எப்பொழுது மேலே பாத்தீங்கன்னா நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து இன்னைக்கு திடீர்னு பணக்காரன் ஆயிடணும் இல்லைங்களா கடின உழைப்பு தாங்க ஈடு இணை இல்லைன்னு சொல்லுவாங்க கடின உழைப்பு வேணும் இல்லையா அதெல்லாம் வரக்கூடாது திடீர்னு பணக்காரம் ஆயிடணும் திடீர்னு பெரிய ஆள் ஆயிடணும் திடீர்னு எல்லாத்துக்கும் மேல வந்துடும் நினைக்கிறாங்க ஆண்டவர் சொல்றாரு நீ பண ஆசை இல்லாதவன் நடந்து உனக்கு கொடுக்கப்பட்டவைகள் இருக்கிறவர்கள் போதுமென்று எண்ணுங்கள் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கை விடுவதும் இல்லை என்றவர் சொல்லியிருக்கிறாரே இதை விட தமிழ்ல எழுதி வச்சார் பாருங்க ஆண்டவர் லூக்கா மூன்று உங்கள் சம்பளமே போதும் என்று இருங்கள் அதை செஞ்சோன்னு வைங்களேன் வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் சந்தோஷமா இருக்கும் சமாதானமா இருக்கும் இன்றைக்கு சம்பளம் பத்தாம கையூட்டு பெருகிற நிலைமைக்கு தள்ளப்படும் பொழுது அந்த குடும்பம் அவமானத்துல மூடுகிறது மூடி மறைகிறது அல்லவா அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் விளைவுகள் வேலை போயிடுது சஸ்பெண்ட் ஆகிடுது பல விதமான போராட்ட பிரச்சனைகள் என்ன தமிழ் பாருங்க உங்களுக்கு சம்பளமே போதும் என்று எண்ணுங்கள் சம்பளம் பத்தலன்னு சொல்லிட்டு கை விட்டு வாங்கின மழைக்கப்படவில்லை பேராசை பெருநஷ்டம் இந்த அற்புதமான நாளில் ஆண்டவர் நமக்கு ஒரு வார்த்தையை தெளிவுபடுத்த விரும்புகிறார் ஒன்பது பத்துலே செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறதுவோ அது பலத்தோடு செய் இல்லைங்களா அப்ப அந்த மனசு வரும் பாருங்க உங்க கொடுக்கப்பட்ட வியாபாரமா, தொழிலோ வேலையோ குடும்பமோ பலத்தோடு ஊழியமோ ஊமோலத்தோடு செய்து பாருங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நிரம்பி வழிகிற பாத்திரமாய் நிறைவான பாத்திரமாய் கொடுக்கக்கூடிய கரங்களை கத்தரை வைப்பாரா ஒரு விசை கண்களை ஹால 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 லூயா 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 அப்பா ஓடுவோம் ஆண்டவர இதோ இதை பார்த்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில நிறைவான நிரம்பி வழிகிற பாத்திரமாய் ஆசீர்வாதம் நிரப்புங்க அப்பா அவருடைய எதிர்பார்ப்புக்கு மேலாக தேவன் ஆசீர்வதிப்பீராக குறைகள் குற்றங்களை மன்னிங்க ஆண்டவர இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்துள்ள நாமத்தினால என் தேவன்தான் செய்ய முடியாது திருப்பாதங்கள தாழ்மையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனிதாவே ஆமேன் அவன் கத்திர ஆசிர்வதிப்பார்கள்